கிறிஸ்துவுக்குள் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, பெலன் தரும் தேவன் எபிசோட் 1576க்காய் கர்த்தரை துதிக்கிறேன், மகிமைப்படுத்துகிறேன். இந்த நாளிலும் ஏசாயா தீர்க்கதரிசியினுடைய புஸ்தகம் 10ஆம் அதிகாரம் 17வது வசனத்தின் முதல் பகுதி சொல்லுகிறது, இஸ்ரவேலின் ஒளியானவர் அக்கினியும் அதன் பரிசுத்தர் அக்கினி ஜுவாலையுமாகி ஒரே நாளில் அவனுடைய முட்செடிகளையும் நெருஞ்சில்களையும் தகித்து பட்சித்து. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து வேதம் சொல்கிறது, அவர் இந்த உலகத்திற்கு வெளிச்சமாக இருக்கிறார். இந்த உலகம் இயேசு கிறிஸ்துவினுடைய பிறப்பிற்கு முன்பதாக கிட்டத்தட்ட 600 ஆண்டுகள் இருளுக்குள்ளே இருந்தது, இருளாய் இருந்தது. ஜனங்கள் செய்வதறியாது திகைத்து வந்தார்கள். இயேசு இந்த உலகத்திற்கு ஒளியாய் வந்தார். யோவான் எழுதின சுவிசேஷம் 9ஆம் அதிகாரம் 5வது வசனம் சொல்லுகிறது, நான் உலகத்தில் இருக்கையில் உலகத்திற்கு ஒளியாய் இருக்கிறேன் என்றார். ஆண்டவராகிய இயேசு இந்த உலகத்திற்கு, இருண்ட உலகத்திற்கு வெளிச்சமாய் வந்தார். பழைய ஏற்பாட்டின் காலத்திலே அசீரியர்கள் யூதர்கள் மேலே படையெடுத்து, யூத ஜனங்கள் மேலே படையெடுத்து வந்தார்கள். அப்படிப்பட்ட சூழ்நிலையில தான் இயேசு அவர்களை எச்சரிக்கும்படியாக ஒளியாய் வந்தார், அக்கினி ஜுவாலையாய் வந்தார். அசீரியர்களை தகித்து பட்சிக்க வந்தார். அப்படி ஒளியாய் வந்த இயேசுதான் அவரிடம் வந்த ஜனங்களை பார்த்து சொன்னார், நீங்கள் உலகத்திற்கு ஒளியாய் இருக்கிறீர்கள். ஒளியாய் வந்த இயேசுவினிடத்தில் வருவோமானால் நாமும் வெளிச்சமுள்ள வாழ்க்கை வாழ முடியும். இன்றைக்கு உலகத்தில் வாழுகிற ஜனங்களில் அநேகர் இருளான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கான செய்திதான் இது. சகோதரனே, சகோதரியே, வாலிபனே, வாலிப சகோதரியே, உன் இருள் மாற வேண்டுமானால் இந்த உலகத்திற்கு வெளிச்சமாய் வந்த இயேசு கிறிஸ்துவனிடத்திலே நீங்கள் வர வேண்டும். அவர் உங்கள் பாவ இருளை மாற்றுவார், அக்கிரம இருளை மாற்றுவார், அநியாய துன்மார்க்க இருளை மாற்றுவார். ஒருவன் இயேசு கிறிஸ்துவினிடத்தில் வராவிட்டால், அவருடைய போதனைகளை ஏற்காவிட்டால், அவன் வாழ்க்கையிலே இருள் இருக்கும், அவன் செயல்கள் இருளாயிருக்கும். இன்றைக்கு பாருங்க, உலகத்தில் இருக்கிற எல்லா நாடுகளிலும் ஆளுங்கட்சி எதிர்க்கட்சி என்று இருக்கிறது. ஆளுங்கட்சி செய்கிற நல்ல காரியங்களை கூட எதிர்க்கட்சியினர் தூற்றி வருகிறார்கள். அதை நாம் கண்கூடாக பார்க்கிறோம். ஆனால் இயேசு கிறிஸ்துவினுடைய ஊழிய காலத்திலும் அவர் செய்த நற்காரியங்களை அநேகர் ஏற்றுக்கொள்ள மனதில்லாமல் தான் இருந்தார்கள். இன்றைக்கு ஆண்டவருடைய வார்த்தை உங்களுக்காகத்தான் தம்பி, உங்களுக்காகத்தான் சகோதரியே, உங்களுக்காகத்தான். வாழ்க்கை இருளாய் இருக்கிறதா? இஸ்ரவேலின் ஒளியானவராகிய இயேசு கிறிஸ்துவினிடத்திலே வா, உன் வாழ்வில் வெளிச்சமாய் இருப்பார். கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, இருளில் இருக்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள். இருள் மாற வேண்டும் என்பதற்காக இயேசு இந்த உலகத்தில் வந்தீர் ஐயா. நீர் வந்ததின் நோக்கம் அநேகரை வெளிச்சத்தின் பிள்ளைகளாக மாற்றுவதற்காக வந்தீர். ஆண்டவர் உங்களை பார்த்துதான் சொல்கிறார், நீங்கள் உலகத்திற்கு வெளிச்சமாய் இருக்கிறீர்கள். இருள் வேண்டாம், இருள் விலகட்டும். உன் வாழ்வின் இருள் விலகுகிறது மகனே. இதுவரை நீ சந்தித்த கடந்து வந்த இருளான காரியங்கள், இருளான காலங்கள் எல்லாம் இன்று முதல் விலகுகிறது.
வாழ்க்கையில வெளிச்சம் வர போகிறது. வெளிச்சம் வந்துவிட்டது. இயேசு கிறிஸ்து உங்களை நேசிக்கிறார். உன் குடும்பத்தை நேசிக்கிறார். இயேசு கிறிஸ்துவின் மகிமையுள்ள நாமத்தில் உலகத்திற்கு ஒளியாய் வந்த இயேசு உன் வாழ்க்கையையும் ஒளியாய் மாற்றுவார். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென்.